வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போறோம் குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் இந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாக கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களை மட்டும்தான் அவர் கடக்க போறார் என்னென்ன நட்சத்திரம்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மிருக திருவாதிரை அடுத்து புனர்பூசம் இந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் இந்த ஒரு வருட கால ஆண்டுக்கு அவர் கடக்க போறார் இடையில பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அந்த அதிசாரம் எடுத்து அந்த கடக ராசியில உச்சம் பெற்று திரும்ப மிதுன ராசிக்கு வருவார் இதுதான் இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான ஒரு நிலையாக இருக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் சிம்ம ராசி என்பர்களுக்கு குரு பகவான் பதினோராம் இடத்துல பயிற்சியாகி வர்றார் பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் பத்துல குரு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு பதவி இழக்கக்கூடிய ஒரு அபாயங்கள் வந்துருமா அப்படின்ற ஒரு தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் கடந்த ஒரு வருடத்துல அனுபவிச்சிட்டு இருந்தீங்க இது பதினோராம் இடத்திற்கு நகர்ந்து வரார் பயிற்சியாகி வரும்போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் மட்டும்தான் இந்த குரு பயிற்சியினால மட்டும்தான் சில நன்மைகள் இந்த வருடத்துல ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மே மாதத்துல இருந்து அடுத்த வருடம் ஜூன் மாதம் வரைக்கும் தான் இவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் இவர்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சிம்ம ராசி என்பர்கள் பொதுப்படையாக எதையுமே பேச மாட்டாங்க அதாவது யாராவது அவங்க கிட்ட வெளிப்படையாகவே பேச மாட்டாங்க இன்டைரக்டா தான் எதையாவது அவங்களுக்கு உணர்த்தும் விதமாக சொல்லக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் ஏன்னா டைரக்டா பேசும்போது அவர்களுக்கு மனது புண்படுற மாதிரி நம்ம பேசிடுவோமா இல்ல வேற மாதிரியாக அவர்களுக்கு தேவையில்லாம ஒரு வேற எண்ணத்தை நம்ம மாதிரியான மறைமுகமாக பேசும் பேசுபவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு அஹ் வருமானங்கள் இருந்தாலும் பத்துல குரு இருந்தா கூட அவர்களுக்கு பெருமளவு அந்த பதவி இழப்புகள் எதுவும் இல்லை ஆனா பதவியில சின்ன சின்ன தேவையில்லாத அபாயங்கள் தேவையில்லாத மன உளைச்சல்கள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஏன்னா ரொம்ப வருஷமா நீங்க அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படி இருக்கும்போது உங்களை அவங்களால எடுக்கிறதுக்கும் ஒரு மனசு இருக்காது அதுக்காக உங்களுக்கு இன்டைரக்டா சில விஷயங்களை கொடுக்கக்கூடிய அதாவது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும் அதாவது இந்த சிம்ம ராசி கடந்த காலத்துல அந்த கண்டக சனி இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்ல இவங்க மாட்டிக்க கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்பாங்க சும்மா இருந்தாலும் போய் அந்த இடத்துல போய் நீங்க இருந்ததுனால பிரசன்ஸா இருந்ததுனால அந்த பிரச்சனைகள் உங்க தலையில இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும் இந்த பதினோராம் இடத்துல வரக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த தொழிலையும் சரி வேலையிலயும் சரி கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நேரம் எந்த நேரத்துல எப்ப வேலை போகுமோ அப்படின்ற ஒரு அபாயம் குறைந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போகுது அப்ப அஷ்டம சனி எங்களுக்கு எதுவுமே பண்ணாதான் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஷ்டம சனி ஒரு பக்கம் உங்களுக்கு தசாபுத்தி இந்த குருவும் சனியும் தசாபுத்தி அலுவலின் படிதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகரிக்கவும் கொஞ்சம் குறைக்கவும் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக பெரிய அளவுல உங்களுக்கு அந்த நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பழைய கடன்கள்லாம் அடையுமா இல்ல எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறையுமா அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக குறையக்கூடிய ஒரு நேரம்தான் தான் ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு பதினோராம் இடத்துல அந்த இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அதிகப்படியான வருமானங்களை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கடந்த காலத்திலாம் வருமானம் வந்தா கூட அந்த வருமானம் வேற எங்கோ திசை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அபாயங்கள்லாம் இருந்திருக்கும் ஏதோ ஒரு செலவுகள் வேற ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் யாருக்கோ நீங்க போட்டு ஜாமீன் கையெழுத்து அவங்களுடைய கடனை நீங்க கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்பீங்க இந்த மாதிரி எல்லாம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போய் நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம் ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது ஏன்னா இவர்கள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய திறமை உடையவர்கள் ஆனாலும் இவங்க பிரச்சனை பிரச்சனை சொல்றாங்களே அது எதனால சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இவர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது மற்றவர்களுடைய பிரச்சனையை தன் தலையில சுமந்து கொண்டு செல்வதனால ஏற்படக்கூடிய சில மன உளைச்சல்கள் தான் இந்த சிம்மராசி ராசி அதிகமாக இருக்கும் எப்போதுமே அந்த பொது சேவையில அதிகமாக நாட் பொது சேவை செய்யறாங்களா அப்படின்னா கிடையாது பொது சேவைன்றது பாத்தீங்கன்னா சுயநலம் இல்லாமல் பொது கருதி சில பிரச்சனைகளை தன்மேல் சுமந்து கொண்டு செல்பவர்கள் தான் இந்த சிம்ம ராசி இப்போ குடும்பமே இருக்கு குடும்பத்துல தன்னுடைய ஃபேமிலிய மட்டும் பாத்துக்காம அக்கா குழந்தைங்க அம்மா அடுத்து பாத்தீங்கன்னா அண்ணன் குழந்தைங்க இப்படி அண்ணனுக்கு உதவி செய்யறது தம்பிங்களுக்கு உதவி செய்யறது இந்த மாதிரியான உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினுடைய குடும்ப வாழ்க்கையும் சேர்த்து தன் மேல போக சுமந்துக்கும் போது மிக அதிக அளவு பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் அப்போ நம்ம இந்த மாதிரியான டயத்துல எப்படி இருக்கணும் இந்த அஷ்டமனி சனி அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குரு பயிற்சியும் உங்களை ஒரு பிடிச்சு கூட்டு போற எப்படி நம்ம சிறு குழந்தைகள் நடக்கும் போது அந்த ஒரு தளர்ச்சியான ஒரு நடை நடையை பயில்கிறார்களோ அதே மாதிரி அப்போ அவங்களுக்கு அந்த பெற்றோர்கள் இருந்து உடனிருந்து அவர்களை ஒரு நிலைமைக்கு கொண்டு செல்பவர்கள் அந்த பெற்றோர்கள் அதே மாதிரிதான் குரு பகவான் இப்போ உங்களுக்கு ஒரு பெற்றோர் மாதிரி உங்களை ஒரு கை பிடிச்சு கூட்டு செல்லக்கூடிய அளவிற்கு அவர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போறார் இப்ப இந்த மிதுனார் ஆசையில இருந்து இந்த குரு பகவானின் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய உபஜய ஸ்தானத்தை பார்க்கிறார் அடுத்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார் ஸ்தானம்ன்றது நிறைய முயற்சிகளை எடுக்க போறீங்க அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி இல்லாவிட்டாலும் அந்த முயற்சிகள்னால உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்ப வெளிநாட்டுக்கு அப்ளை பண்றீங்க இல்ல வேற ஒரு ஊருக்கே நீங்க அப்ளை பண்றீங்க இல்ல உங்களுடைய வேலையை மாற்றம் செய்யணும்னு ஒரு நிமித்தமாக ஒரு வேற ஒரு வேலைக்கு அப்ளை பண்றீங்க ஆனா அந்த முயற்சிகள் இருக்கும் அந்த முயற்சிகள்னால நீங்க அதிகப்படியான பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் ஆகும் இதுதான் இந்த குரு பயிற்சி இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அஷ்டமசனியும் ஒர்க் ஆகும் உங்களுக்கு நீங்க குரு பயிற்சினால முயற்சி செய்றீங்க அந்த முயற்சினால ஏதோ ஒரு பாடத்தை கத்துக்கிறீங்க அப்படின்னா அங்க சனி ஒர்க் ஆகுது அவர் அவருடைய வேலையை செஞ்சுட்டு இருப்பார் இங்க குருவும் அவருடைய வேலையை செஞ்சிட்டு இருப்பார் இந்த மாதிரியாக உங்களை ஒரு தாங்களாக எந்த விதமான ஒரு ஆபத்து பிரச்சனையும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இந்த குரு பயிற்சி இருக்க போது அடுத்து உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறேன் பூர்வ புண்ணியஸ்தானம்ன்றதை நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறேன் பூர்வ புண்ணியஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் மாதிரி எந்த அளவுக்கு அந்த இடத்துல நீங்க கிரெடிட் வச்சிருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த ஸ்தானம் வேலை செய்யும் அதே மாதிரி தான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்க போறார் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதனால ஏதாவது ஒரு தொந்தரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும் பிரச்சனைகள்னா என்ன நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் தான் நம்ம எதுவுமே யாருக்குமே உதவி செய்யாம நமக்கு மாத்திரம் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையில கொண்டு போய் முடியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதே இது நீங்க நிறைய தானங்கள் தர்மங்கள் நிறைய பேருக்கு உதவி உங்களுடைய சுயநலன் ஒரு முன்னேற்றத்தை மட்டுமே பண்ணிருக்கீங்க செயல்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னு இருக்கும் போது உங்களுடைய வளர்ச்சி இந்த அபூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது மூலமாக உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அப்ப நம்ம என்ன பண்ணணும் கிரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பூர்வ புண்ணிய புண்ணியும் நம்ம எந்த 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 அளவுக்கு அளவுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த மாறினாலும் ஒரு ஒரு சனி பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு விதமான தொந்தரவும் இல்லாம நம்ம நம்ம பாட்டுக்கு லைஃப் ரன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் நமக்கு சொல்கின்ற ஒரு வேலையாக இருக்கும் இந்த மாதிரி தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறதுனால பூர்வீக சொத்து இருக்கக்கூடிய குறைகள் நீங்க கூடிய ஒரு நேரம் அடுத்து உங்களுடைய உடம்பு சம்பந்தமான வியாதிகள் குறையக்கூடிய ஒரு நேரம் எல்லோருக்குமே குழந்தை பாக்யம் அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க பார்க்கிறதுனால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த இடத்துல நன்மைகள் போது அப்போ அந்த இடத்துல நன்மைகள் வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரக்கூடிய ஒரு நேரம் தான் அதுதான் அந்த சனி செய்யும் ஏன்னா நம்ம ரெண்டையும் போட்டு வந்து பண்ணிக்க கூடாது குரு பெயர்ச்சின்றது உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்து பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பா ஒரு நன்மைகள் இருக்கு அதுல சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கிறது அந்த அஷ்டம சனி செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தொழில்முறை முறை ரீதியாக யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்ஸோ தொழில் செய்யறீங்களோ இல்ல நாடு கடந்து நாடு சென்று வேலை செய்கின்றீர்களோ இல்ல ஒவ்வொரு இடத்திற்கும் போய் அலைச்சலாக ரொம்ப அலைச்சல் அதிகமா இருக்கு மேடம் என்னால அது முடியவே இல்லை அப்படின்னு எல்லாம் இந்த தொழில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த குரு பயிற்சியில இருக்கக்கூடிய இந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த தொழில்ல உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் அந்த முன்னேற்றங்கள் மூலமாக அதிகப்படியான வளர்ச்சிகள் நீங்க ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு டைமாகதான் இந்த குரு பயிற்சி காலகட்டம் இருக்க போகுது இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான நன்மைகளும் வராது அதிகப்படியான கெடுதல்களும் வராது அந்த மாதிரியாக பேலன்ஸ்டா கொண்டு போகக்கூடிய ஒரு டைம் தான் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமைகளும் வருமானமும் வரும் என்ன ஒரு வருமானத்துல குறைவு வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அளவிற்கு வேலைவாய்ப்பு வாய்ப்புகளும் இதர வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பயிற்சி காலகட்டம் இருக்க போகுது இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இடத்துல பழகிறவங்களோட உங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லான ஒரு இடத்தை அதாவது ஒரு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க வேண்டும் ஏன்னா இந்த காலகட்டம் உங்களை அதிகப்படியாக வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கடைசி பாத்தீங்கன்னா அங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை அங்க உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதுக்காக நீங்க நிறைய செலவழிக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கும் அங்க போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களை ஒரு மீட்டெடுக்கிறதுக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய காதல் தோல்விகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் காதல் தோல்விகள்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமா இருக்காது ரொம்ப ஒரு மரண பயத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த காதல் தோல்விகள் அதிகமாக இருக்கும் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஆனால் அதுல இருந்து மீண்டு வந்துருவேனா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு டைம் தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிக அருமையாக அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல அதிகமாக சொத்துக்கள் சேர்க்கணும் கடன்கள் அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு நேரம் எளிமையான வாழ்க்கையை கடைபிடிக்க முடியாது ஒரு வாழ்க்கையை கடைபிடிச்சு ஆனா இந்த இயர்ல பாத்தீங்கன்னா உங்களால அதனுடைய டென்ஷன் ஜாஸ்தியாகி இனிமே என்னால எளிமையான வாழ்க்கையை கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு சொத்துக்கள் சேர்க்கிறதுக்கு உங்களுக்குன்னு கார் பங்களா அமைச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியாலாம் வசதி வாய்ப்புகளை தேடி நகர் உணர்கின்ற நேரமாக இருக்கும் இதனால கடன் ஒரு நேரம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு மீண்டும் ஒரு ஐந்து வருட காலம் போராடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய திசா பலன்கள் அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல குரு பயிற்சி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பாக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்